எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 19வது நாள். இன்று நாச்சியார் திருமொழியிலிருந்து நாம் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியிலிருந்து பாசுரங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இரண்டாம் திருமொழியில் உள்ள பாசுரங்களை நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று அந்த வரிசையில் நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் ஆறாம் பாசுரம் முற்றில்லாத பிள்ளைகளோம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆறாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம். நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழி முற்றில்லாத பிள்ளைகளோம் என்று ஆரம்பிக்கிற ஆறாவது பாசுரம். முற்றில்லாத பிள்ளைகளோம் முலை போந்தில்லா தோமை நாடோறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறிதுண்டு தின்னென நாமது கற்றில்லோம் கடலடைத்த அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். மறுபடியும் நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் முற்றில்லாத பிள்ளைகளோம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆறாம் பாசுரத்தை பார்த்துட்டு அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம். முற்றில்லாத பிள்ளைகளோம் முலை போந்தில்லாதோமை நாடோறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறி துண்டு தின்னென நாமது கற்றில்லோம் கடலடைத்தர அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். இதனுடைய விளக்க உரையை இப்ப நம்ம பார்க்கலாம். முற்றில்லாத பிள்ளைகளோம் என்றால் நாங்கள் வளர்ந்து ஞானம் அடைந்துவிட்ட பிள்ளைகள் அல்ல என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இப்பொழுது எப்படி இருக்கின்றோம் என்றால் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வந்து கண்ணனை பார்த்து சொல்ற மாதிரி, இப்பொழுது எப்படி இருக்கின்றோம் என்றால் கண்ணா உன்னை அடையக்கூடிய வழிகள் என்ன என்ற ஞானம் எங்களிடம் உள்ளது. அது இல்லைன்னு நாங்க சொல்லல. உன்னை அடையக்கூடிய ஞானத்து அந்த வழிகள் என்னங்கிற ஞானத்தை நாங்க அடைஞ்சு அந்த வழியில போயின்னு இருக்கோம். அதனால்தான் காமனை நாங்கள் வழிபட்டோம். உன்னை அடைய வேண்டும் என்றே சிற்றல்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நாங்கள் ஞானம் பெற்று விட்டோம் என்ற அர்த்தம் இல்லை. ஞானத்தை அடைந்து விட்ட பிள்ளைகள் அல்ல நாங்கள், ஞானத்தை நோக்கி நடையை பயின்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகள்ங்கிறாங்க. அதாவது முழுசா ஞானத்தை அடைஞ்சிட்ட பிள்ளைகள் இல்லை நாங்க கண்ணா, ஞானத்தை நோக்கி நடைய பயின்றிருக்கிற பிள்ளைகள் நாங்கள் என்கின்றாள் கோதை நாச்சியார் கண்ணனை நோக்கி. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா முலை போந்தில்லா தோமை என்றால் நாங்கள் பெரியவர்கள் அல்ல, சிறுமியர்கள். அப்படிப்பட்ட எங்களை நாள்தோறும் நாங்கள் சிற்றல்களை கட்ட நாள்தோறும் நீ கலைத்து விடுகின்றாயே கண்ணா. நீ ஞானிகளுக்கெல்லாம் ஞானி, இந்த விளையாட்டெல்லாம் மிக்க உயர்ந்தவன் நீ. அப்படி எல்லாவற்றையும் கற்ற பரந்தாமன் நீ, அதாவது ஞானத்தில் மிக்க உயர்ந்தவனாகிய நீ, எங்களுக்கு அவள் ஞானம் இல்லாத சிறுமியர்கள் நாங்கள், அப்படியாகிய நீ என்று கோதை நாச்சியார் கண்ணனை பார்த்து சொல்றாங்க. கடலடைத்த அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று என்கின்றாள். அப்படின்னா கடலை அடைத்து அரக்கர் குலங்களை அடியோடு அழித்து என்று அர்த்தம். இலங்கையை பூசலாக்கிய சேவகா என்கின்றாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமபிரானாக அவதாரம் எடுத்து இலங்கைக்கு கடலில் பாலம் அமைத்து சென்று அரக்கர் குலங்களை அடியோடு அழித்தவனே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றா. அப்படி எவ்வளவு பரந்தாமன் ஆகிய நீ, ஞானத்தை முற்றும் கற்றவன் ஆகிய நீ, ராமபிரானாக அவதாரம் எடுத்து இலங்கைக்கு கடலில் பாலம் அமைத்து சென்று அரக்கர் குலங்களை அடியோடு அழித்தவனாகிய நீ என்னை நலியும்படி செய்யாதே என்கிறாள் கோதை நாச்சியார். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா கோதை நாச்சியார் கண்ணனை பார்த்து, என்னையும் சற்றே உயர்த்தி என்னுடைய அருள் தந்து, அதாவது எனக்கு உன்னுடைய அருள் தந்து, என்னையும் சற்றே உயர்த்தி எனக்கு உன்னுடைய அருளை தந்து இன்னும் கொஞ்சம் சற்றே உயர்த்தி ஞானம் கிடைக்கும்படி செய்து உன்னை அடையக்கூடிய பக்தியில் நான் திளைத்திருக்கும்படி அருளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாசுரத்தோட உட்பொருள். அப்படியே அந்த பாசுரத்தை படிச்சு நாங்க சிறுமியர்கள், எங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாது அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லை. நாங்க சிறுமியர்களா இருக்கோம், ஆனா எங்களுக்கு ஞானத்தின் வழியில நாங்க போறோம். அதனால எங்களை இப்படிப்பட்ட சிறுமியர்களை நீ இப்படி செய்யலாமா, எங்களையும் சற்றே உயர்த்தி உன்னுடைய ஞானம் கிடைக்கும்படி அந்த பக்தியில நாங்க திளைக்கிற மாதிரி அருள் செய்ய வேண்டும்ங்கிறது தான் இந்த பாசுரத்தினுடைய உட்கருத்து. நாளை இரண்டாம் திருமொழி, நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
இன்னைக்கு மார்கழி 19வது நாள். இன்னியோட நைவேத்தியம் அன்னம், நெய், பருப்பு, பழங்கள், துளசி தீர்த்தம்.